ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த நந்தியாவட்டம் பூ சாறு நனைச்சி வச்ச பஞ்சு. இது நல்லா காஞ்சிச்சு இந்த பஞ்சு. அந்த பஞ்சில் நம்ம இது செய்யலாம், வத்தி கஞ்சி சாரி பஞ்சு வத்தியில் கண்மைக்கு நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நல்ல நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். நம்ம நல்லெண்ணெய் தான் வேணும், நெய்லாம் தேவையில்லை. நல்லெண்ணெயை நல்லா ஊற்றி விட்டுருங்க. நல்லா முக்கிற மாதிரி எண்ணெய் ஊற்றி விட்டுருங்க. இது வந்து நந்தியாவட்டம் பூவில் நம்ம அந்த சாறில் பண்ணுறதுனால விளக்கு வந்து நின்று எரியும். அதை விட இது ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சி, அதனால் கண்ணுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பூ எங்கே வேணாலும் கிடைக்கும். நிறைய காஞ்ச பஞ்சாக இருக்கணும். இதுவே சாறு நல்லா முக்கிட்டு ஊற வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். என்கிட்ட கொஞ்சம் பூ தான் கிடச்சிது, இருந்த பூவை நான் சிக்கி நான் ஊற வச்சேன். நீங்களும் அதே மாதிரி ஊற வச்சு பாருங்கள். இப்போ அது எரியுது. இன்னும் கொஞ்சம் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். ஊறிடுச்சு இல்லையா, எண்ணெய் இழுத்துக்கும். ஏன்னா இது இதுவோடு இருக்கிறதுனால நல்லா இழுத்துக்கும். இப்படி வைக்கிறோம். இது மேலே வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி விடலாம். அப்போ தான் தட்டு வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா தட்டு வந்து சீக்கிரமாக பாழாக போயிடும். சரிங்களா? அதுக்காக நான் தண்ணி ஊற்றுறேன். இந்த தண்ணி இருந்தால் போதும். ஏன்னா தட்டு வந்து ஏன்னா எனது பித்தளை தட்டே உடஞ்சி வீரல் விட்டுடுச்சு, அந்த மாதிரி ஆயிட்டு. அதனால தான் நான் இந்த மாதிரி தட்டு எடுத்துருக்கேன். அவ்வளோ கனமான தட்டே ஹீட்டாகி ஹீட்டாகி 2-3 வாட்டி பண்ணதுனால அந்த இடம் வந்து உடஞ்சி வீரல் விட்டுடுச்சு. அது மாதிரி ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இந்த தட்டை யூஸ் பண்ணுறேன். இப்போது இந்த தட்டில் தண்ணி கொஞ்சம் ஊற்றி விட்டுருக்கேன். அப்போது உங்களுக்கு அந்த ஹீட்டு வந்து நார்மலாகவே இருக்கும், புகை வந்து அப்படியே படியும். சரிங்களா? இப்போ இந்த புகை எப்படி வருதுன்னு பாருங்கள். அலமோதாது, இதுவாகாது, அப்படியே நிசப்தமாக நல்லா நீட்டாக எரியும், நல்லா இருக்கும். இந்த இது வந்து கண்ணுக்கு வந்து அவ்வளோ நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். லேடிஸும் வீட்டில் நம்ம கண்ணுக்கு யூஸ் பண்ணோன்னா கண்ணுக்கு குளிர்ச்சி. இப்போ மொபைல் நிறைய பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி ஹீட்டாகவே நம்ம கண் வந்து இருக்குது எப்போவுமே. அதுக்கு குளிர்ச்சி தரதுக்கு இந்த மையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், எண்டு ஃபுல்லாகவே அந்த வத்தி ஃபுல்லாக எரிஞ்சு முடிஞ்சிடும். அது எரிஞ்சதுன்னா இந்த மாதிரி தீ நல்லா வரும், நின்று எரியும் விளக்கு. கீழே அடியில் வேணா கூட தட்டு வைக்கலாம். நம்ம நான் வைக்காத விட்டுட்டேன். இந்த மாதிரி ஃபுல்லாகவே வரும் உங்களுக்கு படர்ந்து. இப்போ இந்த தண்ணி எடுத்து இங்கே ஊற்றிடுவோம்.
பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இந்த மாதிரி புகை வரும். அது என்ன வரும், அது கருகிச்சு, அதனால் அது வேண்டியதில்லை. தண்ணி நல்லா இருந்த பிறகு தண்ணியோடு தள்ளிடாதீங்க. தண்ணியை கொஞ்சம் எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு அட்டை எடுத்துக்கோங்க. அட்டை எடுத்துட்டு இந்த பாருங்க, தேய்ச்சி கழுவுனாலே போயிடும்ப்பா இந்த தட்டு. இது தண்ணி ஊற்றி விட்டுருக்கிறதுனால அப்படியே ஒட்டிக்காது, நல்லா ஈஸியாக வரும் உங்களுக்கு. வெறும் தட்டை வைக்கிறதோட இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது போதும். இப்போ இந்த டப்பா இருக்குது, பிளாஸ்டிக் டப்பா தான் இருக்குது. பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டுக்கலாம். வீட்டில் இருந்தால் தைலம் டப்பா இருந்ததுன்னா கூட காலி பண்ணியிருந்தீங்கன்னா அதை நல்லா சுடு தண்ணி போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதில் கூட போட்டு வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், இதில் நம்ம ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து பாதாம் ஆயில் இருக்குது பாருங்கள். பாதாம் ஆயில் இது வந்து 2 ட்ராப் வந்து விட்டுக்கலாம் நம்ம. இதுவே அப்படி தான் வரும். இது வந்து ஒரு 2-3 இது விட்டுக்கலாம், நம்ம விட்டுக்கலாம். நான் ஒரு 5-6 பிஞ்ச் விட்டுக்கிறேன். விட்டுட்டு இந்த ஊதுவத்தி ஸ்டிக் இருக்கும் பாருங்கள், அதை கூட எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், நம்ம கண்ணுக்கு வைக்கிற மைய வந்து நல்லா இது மாதிரி படும். இதில் தண்ணி வச்சாலும் இந்த பாருங்க, தண்ணி தான் வச்சுருக்கேன். தண்ணி தொட்டாலும் அது கலையாது, அப்படி இருக்கும். கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் மேலும் வீடியோக்கள் பார்க்க KKவின் ideas ஐ ஒரு லைக் ஒன்று கொடுங்க. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கான சிந்தனை மொழி சொல்கிறேன் நான். தைரியம், புத்தி, நுண்ணறிவு இவை மூன்றும் ஒருவனுக்கு நல்ல நண்பர்கள். இந்த வரிகள் பிடிச்சிருந்தது, அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம். Thank you, bye.